எத்த, நாங்க ஷாப்பிங் கிளம்புறோம்.
சரி மருமோனே, பாத்து போயிட்டு வாங்க. என் மவள நல்லா பாத்துடுங்க.
ஆ, சரிங்க அத்த.
எத்த, நானும் போயிட்டு வரேன். ஆ, சரி மக்கா, பாத்து போயிட்டு வாங்க. மக்கா ரேவதி, மாப்பிள்ளை எங்க? நீ மட்டுமா போற? இல்லத்த, அவங்க நேரா கடைக்கு வந்துருவாங்க. ஆ, சரி மக்கா. மக்கா வரும்போது ரெண்டு கட்டை பை கேட்டு வாங்கிட்டு வா. ஆ, சரிங்க அத்தை.
மகளுக்கு துரோகம் பண்ணிட்டு மருமகனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து வச்சிருக்க கல்யாணம் பண்ணக்கு எங்க அம்மா. இப்ப என்னன்னா ரெண்டு கட்டை பைய சேர்த்து வாங்கிட்டு வாங்களா சொல்றான்.
ரமேஷ், ஆனா அந்த நீல கலர்ல சுடிதார் போட்டுட்டு வாயை பொளந்துட்டு நிக்கிறாங்களே, அவங்க யாரு?
ரோசி, இவங்க கிட்ட தான் நான் 2 வருஷமா ஹஸ்பண்டா வேலை பார்த்தேன். <laughs> ரமேஷ் அண்ணன் சரியான பதிலடி கொடுக்குறாங்க.
அடி பாவி மனுஷா, பொண்டாட்டின்னு சொல்லாம இவங்க கிட்ட 2 வருஷமா புருஷனா வேலை பார்த்தீங்களா சொல்லியாரு.
ஆ, வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை, சமையல் வேலை, பாத்திரம் தேய்க்கிற வேலை, எல்லா வேலையும் ரமேஷ் அண்ணன் தானே பண்ணுவாங்க.
ஓஹோ, அப்ப இவங்க தான் உங்களுடைய எக்ஸ் வைஃபா?
Yes darling.
என்னது எக்ஸ்ன்னு சொல்லி என்ன கடைசில தள்ளிட்டா? அடியே.
என்னைய கூப்பிட்டீங்க?
அம்மாட்டி குடும்பக்காரி, உன்னை தாண்டி சொல்றேன், என்னை எக்ஸ்ன்னு சொல்ற. நான் தாண்டி என் மாப்பிள்ளைக்கு எல்லாமே.
ஓஹோ, அப்படியா? ஆனா இப்பதான் எல்லாம் தலைகீழ மாறி போச்சே. இனி நான் தான் என் டார்லிங்க்கு எல்லாமே. நீ திரும்பி பார்க்காம போயிரு.
என்னது, நான் திரும்பி பார்க்காம போயிடணுமா?
எம்மாடி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போலாம் இல்லம்மா? பரவாயில்லம்மா, அத்தை சாப்பிட்டது வீட்டுக்கு வர சொல்லிருக்காங்க. ஆமாத்தே, எங்க பெரியம்மா வீட்ல ஆடு, கோழி, மீன் எல்லாத்தையும் வாங்கி சமைச்சு வச்சிருக்காங்க. அதனால ஷாப்பிங் முடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு தான் போவோம். அப்படியே மக்களே? அப்ப சரி சரி, போயிட்டு வாங்க. பெரியத்தா, நாங்க போயிட்டு வரோம். சரி மக்கா.
டார்லிங், நம்ம கிளம்பலாமா?
ஓகே டார்லிங், கிளம்பலாம்.
அட பாவி மனுஷனே, அவளை எப்படி பின்னாடி இருத்தி கொண்டு போறா? தொப்பி மண்டையா, வா, என்னைக்கா நீ வரதானே செய்வ. உன் ரெண்டு நொல்ல கண்ணைய நான் புடுங்கி எடுக்க போறேன்.
மோள, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு பாத்தியா?
ஆமாத்த, உங்க செலெக்ஷன்ல அதான் ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்கு.
எம்மா.
என்னடி?
எம்மா, நீ எல்லாம் ஒரு தாயா?
என்னடி பேச்சு கொஞ்சம் நீளுது?
ஆமா, பின்ன நீ எல்லாம் ஒரு தாயா?
ஆமாடி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே தாயே என்ன மன்னிச்சிடு, தாயே என்ன மன்னிச்சிடுன்னு என் காலில் விழுந்த. இப்ப என்னன்னா நீ எல்லாம் ஒரு தாயான்னு கேக்க.
பின்ன என்னம்மா, பெத்த மகனுடைய வாழ்க்கை நாசமா போகுது, அதுக்கு நீ ஒரு காரணமா இல்ல இருக்க.
என்னடி சொல்ற? இத்தனை நாளா உன்கிட்ட சொன்னதெல்லாம் நீ கேட்கவா செய்த? வீட்டுக்கு வந்த மருமகனுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அதுக்குதான் நானே பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
ஏ சிவகாமி பாட்டி.
என்ன சுமதி?
உண்மை சொன்னா ஜோடி பொருத்தம் டாப்பு டக்கரு.
அம்மா, ஜோடி பொருத்தம் டாப் டக்கரா இல்ல இருக்கணும்.
ஏக்கா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன சின்ன பொண்ணு?
அந்த ரோசி எங்க மாமியார வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காக்கா.
யாரு சின்ன பொண்ணு? உன் புது சம்மந்திகாரியா?
ஆமாக்கா, என் புது சம்மந்திகாரி தான் என் மாமியார வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்கா.
என்னது, புது சம்மந்திகாரியா? ஆள் ஆளுக்கு ஒரு கொண்டாட்டிலாம் இருக்காங்க.
என் புது சம்மந்திகாரி ரோசிக்கு வெளிநாட்டுல வேலை காட்டிச்சிருக்கான். ரமேஷ் அண்ணனையும் கூட்டிட்டு போறாங்களாம்.
அப்படியா, பரவாயில்லையே. மல்லிகா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாப்பிள்ளையும் அவளும் இங்க வந்து செட்டில் ஆனாங்க. இப்ப அண்ணனும் மைனியும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறாங்களா? ஆமா சுமதி, கல்யாணம் முடிஞ்சு நல்ல வெளிநாட்டுல எல்லாம் போய் சுத்தி எடுத்துட்டு வருவாங்கல்ல. ஆமா பாட்டி, அதுவும் சரிதான்.
அக்கா, கல்யாணம் முடிஞ்சு அவங்க வெளிநாட்டு போவாங்கல்ல, அந்த நேரம் எங்க மாமியாரையும் ரமேஷ் அண்ணனுக்கு அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு போறாங்களாம் கூட.
சிவகாமி பாட்டி, வெளிநாட்டை எல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாங்க. ஆமா சுமதி, என் மவளும் மருமகனும் என்ன கூட்டிட்டு போறாங்க. நான் சந்தோஷமா எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வருவேன் பாரு.
அடி பாவி தாயே, பெத்த புள்ள வாழ்க்கை போகுதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்ல? வெளிநாட்டுல போய் சுத்தி பார்க்க போறேன்னு எவ்வளவு சந்தோஷமா சொல்ற.
ஆமாடி, நான் இங்க தூரப்பட்ட கஷ்டமே போதும். இனிமே தான் நான் நிம்மதியா இருக்க போறேன். அத்தேடி, நான் பார்த்து வச்ச பொண்ணு எப்படி இருக்கேன்னு மாமியாரும் மாமனாரும் என்னை எப்படி எல்லாம் பாராட்டுனாங்க தெரியுமாடி?
எத்த, உங்க போன் தான் அடிக்குது, சைலண்ட்லயே போட்டிருந்தீங்க.
ஹலோ, சொல்லுங்க சம்பந்தியம்மா. ஆமாமா, இப்பதான் ஷாப்பிங் கிளம்பி போறாங்க. ஆமா சம்பந்தியம்மா, ஆனா இங்க வீட்ல சாப்பிட்டுட்டு போங்கன்னு தான் சொன்னேன். நீங்க தான் உங்க மருமகளுக்காக விதவிதமாக வீட்ல மீன், சிக்கன், மட்டன் எல்லாம் விதவிதமா சமைச்சு வச்சிருக்கீங்களாமே. ஆமாமா, ஷாப்பிங் முடிச்சிட்டு அப்படியே நேரா வீட்டுக்கு வந்துருவாங்க. <laughs> பரவாயில்ல சம்பந்தியம்மா, நான் இன்னொரு நாள் வாரேன். நீங்க வீட்டுக்கு வந்த புது மருமகளை நல்லா கவனிச்சிருங்க. பரவாயில்ல பரவாயில்ல. என் மருமவா பக்கத்துல தான் நிக்கா. ஆமா ஆமா, இன்னைக்கு மீன் கறி தான் வச்சேன். சரி சம்பந்தியம்மா. போன வைக்கேன். மருமகளே, சம்பந்தியம்மா மொவையும் மருமகம் எல்லாம் ஷாப்பிங் கிளம்பிட்டாங்களான்னு கேட்டாங்க பாத்தியா.
எத்த, நீங்க பேசுனதை நாங்க கேட்டுட்டு தான் இருந்தோம்.
மருமகளே, சம்பந்தி அம்மாவுக்கு நான் பார்த்த சின்ன ரோசி, அதான் அவங்க மருமவா ரொம்ப பிடிச்சிருக்கா அவங்களுக்கு. ஆமா பின்ன எப்படி பிடிக்காம இருக்கும்? அந்த மருமவ தான் நல்ல பொறுப்பா இருக்கா இல்ல. சிவகாமி பாட்டி, அவங்க ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும், நம்ம கண்ணே பட்டிருக்கு. ஆமா, இப்பதானே கிளம்பி இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சம்பந்தி அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லணும். அத பண்ணுங்க முதல்ல.
குத்து கல்லாட்ட நின்னுட்டு இருக்கேன். எங்க அம்மா என்ன நினைக்காம அந்த குடுமிக்காரிய அவளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் அவளை பத்தி பெருமையில சொல்லிட்டு இருக்கா. போல என்னைக்காவது எங்க அம்மா ஒரு நிமிஷமாவது என்ன பெருமையா பேசிருக்காளா? எல்லாம் என் மைனிகாரியோட வேலை. அவதான் எங்க அம்மா கிட்ட எப்படி எல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதையும் கேட்டுட்டு எங்க அம்மா எனக்கு எதிராக சதி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி மருமகளே, எதுக்கு நம்ம தெருவிலேயே நின்னுட்டு இருக்கணும், வா வீட்டுக்கு போவோம்.
சரிங்க அத்தை, வாங்க போவோம்.
மருமகளே, மாங்காய் போட்டு நல்ல முருங்கைக்காய் எல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சிருக்கேன், வா சுட சுடா போய் சாப்பிடுவோம்.
எம்மா,
ஆண்டி, உச்சி வெயிலு மண்டை பிளக்குது, நான் வீட்டுக்கு போறேன்.
அம்மா, இவ்வளவு நேரம் அந்த குடுமிக்காரிய எல்லாம் பத்தி நீ பெருமை பேசும்போது அப்போ உனக்கு வெயில் உச்சி மண்டை பிளக்கலையா? இப்ப என்ன, நான் மட்டும் கூப்பிட்டது உனக்கு உச்சி வெயில் மண்டை பிளக்குது, அப்படிதானே?
இங்க பாருடி, எல்லாம் என் இஷ்டம், நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், உனக்கு என்ன?
இங்க பாருமா, இதெல்லாம் சரியே இல்ல.
ஆமாடி, நீ என்ன இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்கறது சரியே இல்ல. போடி, பேசாம உன் வேலையை பாரு. வந்துட்டா அப்படியே பேசக்கு சூடு சொன்ன கெட்டவா. நீ வா மருமகள, இவகிட்ட நம்ம என்ன பேசி? ஏக்கா, பொண்ணு நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா நளினி, சிவகாமி பாட்டி மருமகனுக்கு நல்ல பொண்ணு தான் பார்த்து வச்சிருக்காங்க.
ஏக்கா, நமக்கு கல்யாண பத்திரிகை எல்லாம் தருவாங்கல்ல?
ஆமா, நம்ம போக வேண்டாமா? நாம தானே முன்ன நின்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
அப்ப சரிதான். அப்ப சின்ன பொண்ணு வீட்ல சீக்கிரம் கல்யாண சாப்பாடு இருக்கு.
நளினி, நம்ம சின்ன பொண்ணு வீட்ல இல்ல, மாப்பிள்ளை வீட்ல இல்ல கல்யாண சாப்பாடு.
அப்ப போயிட வேண்டியதுதானே அக்கா. உண்மையிலேயே கல்யாண பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு. ஜோடி பொருத்தம் பார்த்துட்டே இருக்கணும் இல்ல போல இருக்கு.
அட பாவிங்களா, இத்தனை பேர் இருந்தும் யாருமே என்ன பத்தி நினைக்கவே இல்லையே. போச்சே போச்சே, என் வாழ்க்கையே போச்சே, எல்லாம் போச்சே. அடியே குடுமிக்காரி, என் மாப்பிள்ளை கூட இருந்து தோள்ல கை போட்டு போறியேட்டி. இத பார்த்து என்னால எதுவும் செய்ய முடியலையேட்டி. யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலையே. தொப்பி மண்டை உன்னை விட்டுப்புட்டு போயிட்டானா? மேனகா, உனக்கு இந்த ஆப்பு போதுமா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? சொல்லு மேனகா, சொல்லு. அடியே மீனு செல்லம், இதெல்லாம் உனக்கு தேவைதான். உங்க அம்மா இதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தைய காப்பாத்திட்டாங்க. என்ன சொல்றீங்க? ஏற்கனவே உங்க அம்மா சொன்னாங்கல்ல, மாப்பிள்ளைக்கு நானே போய் ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னாங்கல்ல, அதான் சொன்னேன், உங்க அம்மா சொன்ன சொல்ல காப்பாத்திட்டாங்கன்னு. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா மேனகா? இங்க பாருங்கக்கா, நான் ஏற்கனவே கோவத்துல கொந்தளிச்சிட்டு இருக்கேன். நீ என்னதான் பண்ணு, கொந்தளிச்சிட்டு இரு, கோவத்துல இரு. என் பேச்ச நீ கேட்ட, நளினி அக்கா பேச்செல்லாம் கேட்ட, அவங்க பேச்ச கேட்டு எல்லாருக்கும் காலும் விழுந்து மன்னிப்பு கேட்டல, அதனாலதான் எல்லாருமே சேர்ந்து மொத்தமா உனக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். என்ன சொன்ன? உன் வாயை பேத்துரும் பாத்துக்க. பாப்பியா பாப்பீங்க, என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீங்க தான். வாய மூடுடி. நீ திமிரு பிடிச்சவளா இருந்துட்டு என் மேல பழிய போட்டியா? ஆமா, நீங்க தான் இல்லாததையும் பொல்லாததையும் என்கிட்ட சொல்லி கொடுத்தீங்க. ஆமா ஆமா, இவ ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளை. உன் பேச்ச கேட்டுதான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நிக்கலாம். பாருடி, உன் திமிரா உன் மைனிக்காரிட்ட உன் அம்மா கிட்ட காட்டிக்க, என்கிட்ட வச்சுக்காத. காலை வெட்டி முறிச்சிருவேன். என்கிட்ட மேனகா சொல்லு மேனகா சொல்லுன்னு எல்லாம் சொல்லி தந்துட்டு இன்னைக்கு இப்படியா பேசுறீங்க? ஆமாட்டி, நான் இப்படிதான் பேசுவேன். நீ உன் திமிருத்தனத்தை ஆடினா நான் என்னடி பண்ணுவேன்? யாரு திமிரு பிடிச்சவா? நீங்க தான் திமிரு பிடிச்சவா. ஆ, என்னடி மிதிச்சு தள்ளிட்ட? அடிக்கவும் செய்வேன், அடிச்சு துரத்தவும் செய்வேன்.
உனக்கு மட்டுமாட்டி மிதிக்க தெரியும், எனக்கும் மிதிச்சு துவைக்க தெரியும். அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கடைசில என் பேச்ச கேட்காமலே போறேன் இல்ல, அதுவும் என்ன மாட்டி விட்டுக்கிட்டு. உனக்கு வேணாண்டி, இப்படிதான் வேணும். உங்க அம்மா தான் கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க. அதான் உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கல்ல. கல்யாணத்துக்கு என்ன எல்லாம் கூப்பிட மாட்டாங்க, ஆனா உன்ன கண்டிப்பா கூப்பிடுவாங்க. நேரா கல்யாணத்துக்கு போய் மணமக்களை வாழ்த்திட்டு முதல்ல பந்தியில இருந்து சாப்பிட்டுட்டு வா. இப்பதான் உனக்கு கல்யாணத்துக்கு போன சந்தோஷமா இருக்கும். இங்க பாருங்கக்கா, எதுக்கும் ஒரு லிமிட் உண்டு. ஆனா நீங்க ஓவரா பேசிட்டு இருக்கீங்க. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். உன்னால என்னை எதுவும் பண்ண முடியாது. கல்யாணத்துக்கு போனேன்ல, சீக்கிரமா போய் ரெடி ஆகு.
<laughs> எத்தா, இத தானே நம்ம எதிர்பார்த்தோம்.
ஆமா மருமல, இதத்தான் எதிர்பார்த்தோம். நடக்கட்டும் கச்சேரி.
இனிமே என் வழிக்கு வந்தீங்க. ஆமா, இவ பெரிய ஆளு, இவ வழிக்கு நான் வர போறேன். ஆள பாரு, ஆள தூர ஓட்டி. <laughs> எப்படியோ சின்ன பொண்ணு வீட்ல இருந்து நம்ம தப்பிச்சு வெளில வந்துட்டோம். யாரும் நம்மள பார்க்கல. எப்படியோ கயத்தை அவுத்து போட்டுட்டு வந்துட்டேன். கடைசில நம்ம தெருவுல வந்து நிக்காம ஒருத்தரும் சப்போர்ட் பண்ணாம. அட தொப்பி மண்டையா, ஜோடி போட்டுட்டா போற ஜோடி. அவ என்ன எக்ஸ்ன்னு சொல்லியா நீ பாத்துட்டு இருக்கியா? இருல, இன்னைக்கு நான் உன்னை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். எல்லாரும் என்ன அடிச்சு போட்டாங்களே. நைஸா எஸ்கேப் ஆகி வந்துட்டேன்ல, எப்படி என் திறமை?
வாரியால திறமை.
ரொம்ப தான் கணச்சிட்டு வர்றது.
வாய மூடுடி, வெளியில தலை காட்ட காணிக்கல.
அதுக்குதான் முக்காடு போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன?
வாய பேசுனா விளக்குமாறு பிஞ்சிரும் பாத்துக்க. திமிரு பிடிச்சவள, தெரு தெருவா வீடு வீடா.